சூரியனை முழுமுதற் கடவுளாக வழிபடும் வழக்கம் இருந்தது. ஷண்மதம் என்னும் ஆறு பிரிவுகளில் சூரிய வழிபாட்டுக்கு சௌரம் என பெயர். சூரிய நமஸ்காரம் செய்து வழிபடும்போது ஆதித்ய ஹிருதயம் ஸ்லோகம் சொல்வது சிறப்பு. கோனார்க்கில் சூரியனுக்கு புகழ்மிக்க கோவில் இருந்தது. கோனார்க் என்பதற்கு சூரியனின் பகுதி என்பது பொருள். கண்கண்ட தெய்வமான சூரியனை வழிபடுவதால் நீண்ட ஆயுள், ஆரோக்கியம் உண்டாகும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. சூரிய வழிபாடு பற்றி மகா பெரியவா அருள்வாக்கு. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவா சரணம்.